ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாவக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பாவக்காய் ரொம்ப பொடியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பொடிசாக கட் பண்ணணும், பூண்டு தட்டி வச்சுக்கணும், தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, தனியாத்தூள், எலுமிச்சம்பழம் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு இப்போது சூப்பராக டேஸ்டியான கசப்பில்லாத ஒரு பாவக்காய் தொக்கு ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காய் ஃபுல்லாக இதில் கொட்டிட்டு ஒரு லைட் ப்ரௌன் கலர் வர வரையும் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது பாவக்காவே பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஹெல்த்தியான பாவக்காய் நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாம். யாருமே வேணான்னு சொல்லாமல் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். இது ஃப்ரை ஆகிறதுக்கு கண்டிப்பாக த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் ஆகும். ஒரு லைட் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஒரு பாதி அளவுக்கு இது பாயில் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இதை வந்து நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதே கடாயை நம்ம வாஷ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் அடியில் லைட்டாக கருகிட்டு இருக்குது. இது வந்து அப்படியே சமைச்சோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால் நம்ம இதை என்ன பண்ணணும், வாஷ் பண்ணிட்டு தான் சமைக்கணும். பாருங்கள், இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த பாத்திரத்திலே நம்ம இப்போ ப சமைச்சோம்னா ஒரு மாதிரி அன்டேஸ்டியாக இருக்கும். அதனால் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதே கடாயில் சமைக்கலாம். பண்ணிட்டு வந்தாச்சு. இதில் இருக்கிற ஈரம்லாம் சுத்தமாக போனதுக்கப்புறமா ஆயில் ஊற்றலாம். அது வரையும் நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும்.
இப்போ பாருங்கள், ஈரம்லாம் சுத்தமாக போயாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு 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 டீஸ்பூன் அளவுக்கு போதும் ஆயில் விட்டுடலாம். விட்டுட்டு நான் தாளிப்பு வடகம் யூஸ் பண்ணுறேன், இல்லாதவங்க கடுகு போட்டுக்கலாம். வடகம் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினதும் பூண்டு போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ தக்காளி போட்டுருவோம். இது நல்லா வதங்கி இந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற வரையும் வதக்கிட்டே இருக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் கண்டிப்பாக வதக்கணும். இப்போ பாருங்கள், பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு ஒரு நல்ல ஃப்ளேவர் வருது. பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி தக்காளியோடு சேர்ந்து ஒரு நல்ல வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருக்கிற பாவக்காயை இதில் சேர்த்துருவோம்.
இதையும் சேர்த்து நல்லா எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி கிளறி கொடுக்கணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே ஒன்றாவே போட்டுடலாம். போட்டுட்டு எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் ஒரு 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 ஒன் மினிட் வதங்கினா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருவோம். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும் இது நல்லா குக்காகி வரதுக்கு. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற ஒரு லெமன் ஒரு லெமன் அளவுக்கு சைஸ் உள்ள புளி எடுத்து கரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம். அதில் இதில் கொட்டிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இது ஃபுல்லாக இந்த லிக்விட் ஃபார்ம்லேருந்து சேஞ்ச் ஆகிட்டு நல்லா கெட்டியாக தொக்கு மாதிரி வந்துடணும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியது தான். எல்லாமே கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா ஒரு தொக்கு ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் மேலே தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா பாவக்காய் தொக்கு ரெடி. டேஸ்டியாக இருக்கும், கசப்பே தெரியாது. கண்டிப்பாக எல்லாரும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.